கேஎஸ்பி பெயிண்ட்ஸ், கேஎஸ்பி டைல்ஸ் மற்றும் கேஎஸ்பி ஹார்ட்வேர்ஸ் வழங்கும் ஆடித்தபசு சிறப்பு நிகழ்ச்சியில் பொருட்காட்சி திடலில் நம்ம இன்றைக்கும் இந்த பொருட்காட்சியில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஃபேமிலியோட வந்திருக்காங்க. அதோட பெரிய விஷயம் ஒரு ஃப்ரெண்ட்ஸாக வந்திருக்காங்க பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக வந்து சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்க காட்சியை தான் நம்ம பார்த்துருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா குட்டிஸில் அழகாக ஐஸ்கிரீம் நல்லா என்ஜாய் பண்ணிட்டுருக்கீங்க, அப்படி தானே? உங்கள் பேர் சொல்லுங்கள்.
தனுஷ்கோடி.
தனுசு. எத்தனை படிக்கீங்க?
10th. 10th.
10th. Super. நல்லா படிப்பு எப்படி போயிட்டு இருக்கு?
நல்லா பிடிக்கும்.
சூப்பராக போயிட்டு இருக்கு. உங்கள் பேர்?
துர்கேராஜ்.
உங்கள் பேர்?
ஆகாஷ்குமார். சரவணன்.
உங்கள் பேர்?
கார்த்தி.
கார்த்தி. உங்கள் பேர்?
குமார்.
குமார். உங்கள் பேர்?
ரமேஷ்.
ஈஸ்வரராஜ்.
எல்லாருமே எல்லாம் சுற்றி பார்த்துட்டீங்களா? எல்லாம் பார்த்துட்டீங்க. இதில் உங்களுக்கு பிடிச்சமானது எது?
அங்க.
அது ரொம்ப பயமாக இருக்காதான்? அடிக்கடி ஆடணும்னு நினைக்கக்கூடிய ஆட்டம் எது?
அடிக்கடிக்கு ராரானு அது டோனி.
தோனி. தோனி ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும்.
சரி, ஏதாவது பயந்துருக்கல ஆடி?
ஆ, பயப்படல.
பயமெல்லாம் வராது. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா எது சொல்லுவீங்க?
டோனி.
தோனி தான். பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்காங்க. அதாவது ஒரு குடும்பமாக வந்தாலும் சந்தோஷமா இருக்காங்க. இந்த பொருட்காட்சி திடலில் ஃப்ரெண்ட்ஸாக வந்தாலும் சந்தோஷமா இருக்காங்க. அதை பார்க்கும்போது நம்மளுக்கே சந்தோஷமா இருக்கு. இவங்களுக்கான ஒரு அருமையான சாங்கை இப்போ.